Ambani 3000 கோடி ஒரு மகனுக்கு கல்யாணத்துக்கு பயன்படுத்தி உலகத்தில் இருக்கிற பிரசித்தி பெற்ற Hollywood actor, Bollywood actor, Tollywood actor, என்னென்ன ஆக்டர்ஸ் எல்லாம் கூப்பிடணுமோ கூப்பிட்டார். எத்தனை பிசினஸ் மேனை கூப்பிடணுமோ கூப்பிட்டார். இவ்வளவு ஆசீர்வாதம், பணத்துக்கு குறைவில்லை, பங்களாவுக்கு குறையில்லை. அவருடைய வீடு அத்தனை மாடி, மாடியிலே ஹெலிகாப்டர் இறங்கிரும். வீட்டுக்குள்ள பெட்ரூம் பக்கத்திலே காரு கொண்டு போய் பார்க் பண்ணி இறங்கிக்கலாம். ஆனா அவ்வளவு பெரிய மனிதன் சொல்கிறா, நிம்மதி இல்லை. பிள்ளை கஷ்டப்படுறதை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறா. மகன் பேட்டி கொடுக்கறதை பார்த்து பக்கத்துல கண்ணீர் விட்டு குனிஞ்சு நிக்கிறா.
I faced many health crises. Father and mother have never let me feel that I've suffered. My father and mother have always stood by me, and my father and mother have always made me feel that if I can think, I'll do it. And I think that
அந்த மகன் பேட்டி கொடுக்குறான், எழும்ப கஷ்டப்படுறேன், தூங்க கஷ்டப்படுறேன், சாப்பிட கஷ்டப்படுறேன். அந்த தம்பிக்கு இருக்கிற வியாதி மிக கொடுமையான வியாதி. சரீரத்தை அவன் ஒல்லியாவே ஆக்க முடியல. அவனுக்கு இருக்கிற அந்த ஹார்மோன் சுரக்கிறதுனால அவனுக்கு இருக்கிற பிரச்சனை ரொம்ப கஷ்டப்படுறான். பணம் பெருசல்ல, பதவி பெருசல்ல, அதிகாரம் பெருசல்ல, ஆளுமை பெருசல்ல. நீங்க பராக்கிரமசாலியாகவும் இருந்துட்டு போங்க, பணபலம் படைத்தவர்களா இருந்துட்டு போங்க, அதிகாரம் பலம் படைத்தவர்களா இருந்துட்டு போங்க. இன்னைக்கு நான் சொல்லுவேன், உலகத்திலே the best blessing, உலகத்திலே சிறந்த ஆசீர்வாதம் ஒன்று இருக்குமானா அது தேவன் கொடுக்கிற சமாதானமே அல்லாமல் வேற ஒன்றும் இருக்காது, முடியாது. அந்த சமாதானம்.